பேரன்புக்குரியவர்களே, பெருமதிப்பிற்குரியவர்களே, இன்னும் இயலிசை நாடக மன்றம் தெருக்கூத்து விழா, இந்த தெருக்கூத்து கலை நிகழ்ச்சியை தமிழ் வளர்க்கும்படி இன்னும் அன்று நாள் முதல் இன்று நாள் வரை தமிழ் இலக்கிய மொழியை வளர இந்த தெருக்கூத்து மூலியமாக மக்களுக்கு எளிமையாக புரியும்படி நாங்கள் therukoothu nadagam, மகாபாரதம், ராமாயணம், நாவல்ஸ் கதைகள், நல்லத்தங்காள், ஹரிச்சந்திரா, சரித்திர கதைகள், இது போன்ற நல்ல கதைகளை வைத்து மக்களுடைய மனதில் இருக்கின்ற சஞ்சலப்பு, மன கஷ்டங்கள், மன சோர்வு அதையெல்லாம் நீங்கும்படி நாங்கள் எங்களால் முடிந்த இந்த தமிழ் இலக்கிய மொழியில் தமிழை வளர்க்கும் நோக்கத்தோடும் எங்களுடைய கலை நிகழ்ச்சியை வளர்த்தி அதால் கிடைக்கின்ற சன்மானங்கள், அதாவது ஊதியம், அதை வைத்து எங்களுடைய குடும்ப சூழ்நிலையை நாங்கள் அதை பூர்த்தி செய்து கொள்கின்றோம். அரசு கொடுக்கின்ற ஒவ்வொரு திட்டங்கள் எங்களை வந்து அடையும்படி வைக்கிறார்கள். ஆனால் எங்களால் அதை வாங்க முடியவில்லை. இந்த கலை நிகழ்ச்சியை நடத்திவிட்டு அதில் கொடுக்கிற சம்பளத்தை வைத்து நாங்கள் இப்படியே எங்களுடைய வாழ்க்கையை நடத்தி கொண்டு வருகின்றோம். இருந்தாலும் மக்கள் எவ்வளவு நாகரிக காலம் வந்தாலும் எத்தனையோ அதாவது இசைக்கருவிகள், ஆர்கெஸ்ட்ரா, இது போல் நடன நிகழ்ச்சி இதெல்லாம் பார்த்தாலும் இந்த தெருக்கூத்திற்காக விடியும் முப்பொழுதும், அதாவது 9 மணி அளவில் ஆரம்பித்து விடிய 6 மணி 7 மணி வரையிலும் எங்களுடைய தெருக்கூத்து கலை நிகழ்ச்சியை மகிழ்ச்சியோடு பார்த்து செல்கிறார்கள். அதனால் இந்த யூடியூப் வழியாக எங்களுடைய கலை நிகழ்ச்சி வேண்டும் என்றால் இதை எங்களுடைய நல்லூர் நாடக சபா, பெரியமாத வாத்தியார், ரெட்டியார் வாத்தியார், அருள்மணி, தனபால், மாதேஷ், மல்லேஷ் நாடக சபா நல்லூர், இதை எங்களால் முடிந்த இந்த தெருக்கூத்து நாடகத்தை மக்களுக்கு எளிமையாக புரியும்படி எங்களுடைய தமிழ் வார்த்தைகளால் அவங்களை இன்புற செய்கின்றோம். YouTube channel Village Film Factory யூடியூப்பின் வழியாக சப்ஸ்கிரைப் பண்ணி இதை இப்போ தவறாமல் பாருங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களால் முடிந்த ஷேர் பண்ணி லைக் பண்ணுங்கள். உங்களால் பல மக்களுக்கு இதை ஷேர் பண்ணால் ஒரு நல்லபடியாக இருக்கும். இதை 4 பேர்த்துக்கு நீங்கள் எடுத்து சொன்னால் புரியும்படி நீங்கள் எடுத்து சொன்னால் அதான் அவன் 4 பேரால் எங்களுக்கு ஒரு நாடகம் கிடைத்தால் அதனால் எங்களுடைய பிழைப்புகள் வழியாக இருக்கும். நன்றி, வணக்கம். இதை தவறாமல் பாருங்கள். எங்களுடைய கலை நிகழ்ச்சி வளரும்படி நீங்கள் தான் எங்களுக்கு உதவி புரியும்படி வேண்டிக் கொள்கிறோம். எங்களுடைய தெருக்கூத்து நாடக சபா நல்லூர் மாதேஷ் கலைக்குழு. நன்றி, வணக்கம்.
தாய் வேங்க கண்ணி
தந்தை
வேங்க வேடவன்.
எப்படி ஒரு பொருத்தம் அந்த வேட்டை கண்ணிக்கும்.
வேங்க கண்ணி
வேங்கை வேடனுக்கு மகனாக பிறந்து ஏங்க உன் இதாசனம்
அன்பா, நான் இருக்கும் இடம் எங்கே?
சொல்லுங்க.
என் வீடு அரவணை.
ஆஹா, ஐயோ அரண்மனையா?
அரவணை.
எந்த போதாரு? என்னடா கீரி வந்துருது? ஓடே
சொந்த நாடு. எட்டாவது வனத்தையாலும் கட்ட பேரூற்று ஆட்சிதான்.
பேரூராட்சியா?
எட்டாவது வனத்தையாலும் கட்ட பேரூர் ஆட்சிதான்.
பேரூராட்சியா நகராட்சியா?
எட்டாவது வனத்தை ஆளும்.
வர டேய், வர டேய், செத்து போட எப்படா மறக்கிறது டேய்?
அப்ப சாப்பிட்டுக்கிறியா?
சரி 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 சரி.
ஏய்,
என்ன?
டேப்பு புடி பிடிச்சா போ, உடனே போற. அப்படி என்ன போய்
எட்டாவது வனத்திலே நம்ம அரண்மனை, பெரிய அரண்மனை.
ஆ ஆஹா, சாலே சாலே, இன்னும் கொஞ்சம் ஒரு பொட்டை கோழி பொறுத்த நேரம்.
ஓ சின்னாயே பைசா இருக்க மாட்டா
ஏங்க
எப்படி?
அரண்மனை பேரூராட்சி நீங்களே, நகராட்சி இல்லை?
டேய், எட்டாவது வனத்தால கூடிய கண்ட பேருண்டன்
ஆ சரி, அப்படி எட்டாவது அப்படி இருந்தாலும் எனக்கு ஒரு ஆசைங்க, உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
என் அரண்மனை கல்யாணம், அதாவது இருடா. என் அரண்மனையை பார்த்துக்கிறியா?
எந்த கேட குதிரை உனக்கு பொண்ணு கொடுத்துருப்பான்? அப்படி கேட்படா மகாராஜா.
என் அரண்மனையை பார்த்தியா? பெரிய மாளிகை, மச்சி மாளிகை, குச்சி கோபுரம், சுருக்கமாக சொன்னா கல் குகை.
ஆஹா, இருக்கு இருக்கும். ஆஹா, ஆ ஆ, அதுதான் அரண்மனை இல்லையா?
என்ன பண்ண காட்டுவாசி கேட்பட்டிருப்போம்.
தானே கேட்டேன். ஆமா, அப்படியா? இந்த உடனே வந்துடுறோம்.
கல்லடியிலையும் கல்லு,
உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சா?
கள்ளி மரத்தடியிலையும் கல்லு கோயிலையும்
கல்யாணம்
அடடா, ஏன் வாயில விரல வைக்கிற?
விரல
என் தேவி.
அடா டே, 72 வயசு குழந்தைய
ஏண்டா மனசால வயசு இருக்குமா? அந்த அளவுக்கு கொடுத்தா முடியுமா?
72 வயசு உன்னாலதான் மருந்து குடிக்க போற. அப்படி
60 வயசு ஆகுது.
இல்ல, அப்பதானே 65ன்னு சொல்லுவேன்.
அன்பா, இருந்தாலும் என் தேவி யார் தெரியுமா?
ஆ சரி. ஆஹா, தேவி சொல்லுங்க.
அவள் அழகு, அவளை கண்கள், அவள் பார்வை காந்தம் போல் இழுக்குமடா
ஆ ஆ, பார்வைகளும் அப்பேற்பட்ட அழகு பேர் என்னங்க?
அன்பா.
ஆ
அது ஆசை கொண்ட என் மனைவி.
ஆசை உள்ள மனைவி அன்பால பேரை சொல்லு.
எங்களுக்கெல்லாம் ஒரு பருவம் பாப்பா.
ஆசை உள்ள மனைவி அழகான பேரடிச்சு பேருண்ட கண்ணி.
ஒன்றும் முடியாது டைம்ல கருவான்.
டேய்
எல்லாம் பழைய கை.
தேவி
ஆ ஏய்,
கண்ட பேருண்ட கண்ணி.
கண்டவனுக்கு பிறந்த என்ன
சரி,
எந்த பேரண்ட கண்ணியா?
என்னை விட பல மடங்கு அழகா இருப்பான்.
ஆ சும்மா சொல்லக்கூடாது, உட்கார வச்சு பார்த்தா போதும்.
டேய், 3 வருஷத்துக்கு நீ எந்திரிக்க மாட்ட.
ஆ அதுவும் அவ்வளோ ஒரு பாதாளம் பிடிச்ச
லே பவர்
உன்னை கட்டிக்கிட்டு அவ எப்படி இருப்பா?
அதான்.
அன்பா.
ஓய் ஆ
அது மட்டும் இல்ல, ஏய் வயிற்றுக்கு என்ன சாப்பிட்றோம், எங்க தொழில் என்ன கேட்டியாடா?
வயிற்றுக்கு சோறு. ஆ அதை இப்போ தானே, இப்போ கல்யாணம் ஆச்சுன்னு இப்போ தானே சொன்னேன்.
நண்பா?
வயிற்றுக்கு என்ன துண்ணுவ?
டேய், காட்டுகளை சென்று யானை, புலி, சிங்கம், சிறுத்தை, சென்னாய்
ஆ ஆ ஆ அதான் நாயாட்டமே.
அது தின்னா விஷேரி சேர்த்து போறீங்களே.
அனைத்தையும் பிடித்து ஒரு வட்ட பாறை மேல நோக்கி கீட்டி அடிப்பேன்.
ஆ ஆ ஆ பச்சை விலங்குயா?
ஆமா, அப்படியே அடிச்சு சப்ப சப்பையா சப்ப சப்பையா.
ஆ ஆ அடடா. ஆ நேரத்துக்கு நாங்கள் வழின்னா கேட்குறேன்.
என்ன அது என்ன அது சப்பனு கொள்றான்
சப்ப சப்ப கடிச்சு விடுவேன்.
நண்பா.
ஓய்
ஆக்கி போல் கிழித்து வட்ட பாறை மேலை போட்டு அந்த சப்ப கறி மேல 3 ஓலக்கட்டை
ஆ ஆ ஆ ஓ மூணே போல.
அதை போட்டு பாதி வெந்து பாதி வேகாம, பாதி வெந்து பாதி வேகாம
ஆ ஆடி ஆஹா. ஓ சாமி,
அப்படியே சாப்பிடுவோம்.
ஓ அப்பா,
சாப்பிட்டு விட்டு டேய் டேய், ஆமா நீ தண்ணி எப்படா குடிப்ப?
10 வீசி வாச மாட்டோம் பாரு. ஆ தண்ணி சொம்பள இல்லை டம்ளரில் மட்டும் குடிப்போம்.
அடாச்ச, அது எங்களுக்கு பத்தாது.
சே.
இத்தனையும் சாப்பிட்டு விட்டு எங்க போவேன்?
ஆ எங்க
பெரிய ஒரு ஏரிக்கு போவேன்
என்னத்துக்கு
தண்ணி சாப்பிடுறதுக்கு.
தண்ணி குடிக்க ஏரிக்கா?
ஏரியில போய் என் காலை விட்டு எப்படி அலசுவேன்?
ஆ ஆ ஆ
அலசுவேன்.
ஆ
தண்ணியும் சேரும், தண்ணியும் சேரும், ஒன்னா கலங்கிக்கும்.
ஆ ஆ ஆ பின்னது கலங்காத என்ன பண்ணும்?
அப்ப எப்படி குடிப்பேன் தெரியுமா?
ஆ
நல்லா கேட்டுக்கடா. ஏன் மூக்க விட்டு
ஆ ஓ சாமி, அம்மா
அப்படி குடித்து விட்டு ஒண்ணுக்கு வந்துருமுடா.
ஆ ஆமாம்.
அப்ப அங்கிருந்து வந்து அந்த மலைக்கு ஒரு கால், இந்த மலைக்கு ஒரு கால் வச்சு எடுத்து புடிச்சா 5-6 ஸ்பேர் மோட்டர் அப்புறம் போகுது.
ஆ ஆ நல்ல ஃபாஸ்டா
அப்படி போகும் சிறுநீர் போகட்டும்.
ஆ சரி.
நான் வேட்டைக்கு போகணும்.
ஆ அப்படியே ரெண்டு சாத்தி விட்டுறேன்.
என் மனைவியை கூட்டிக்கிட்டு வா சீக்கிரம்.
அதே நேரத்தில் கெண்ட பெரடு கட்டி வருவது காண்க.
என் பேர் அருள்மணி, தருமபுரி மாவட்டம் நல்லம்பள்ளி. நான் சின்ன வயசுலேருந்து இந்த தெருக்கூத்தில் தான் பணிபுரிஞ்சிட்டுருக்கிறேன்.
வாழ்க்கையில்
ஸ்ரீ பார்ட்டியில் பெண் வேஷம் கட்டிட்டு இருக்கேன். இன்றைக்கி நடத்த இந்த அர்ஜுனன் தபசு நாடகத்தில் நான் மோகினி வேஷம் நடிச்சிருக்கிறேன். இது முடிஞ்ச வரை மக்கள் எல்லாமே சப்போர்ட் பண்ணுறாங்க. அதனால் இன்னும் எமது தெருக்கூத்து கலை பின் போயிட்டுருக்குது. அதனால் அனைவரும் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுத்து எங்கள் 15-16 பேர் குடும்பத்துக்கு கொஞ்சம் வாழ்வு தர மாதிரி அனைவரும் கொஞ்சம் கெஞ்சி கேட்குறேன். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். இதுக்கு மேலே மெம்பர் இதை பார்த்து 4 பேர் பார்த்து விளம்பரம் ஆனால் எங்களுக்கு கொஞ்சம் வாய்ப்பு கிடைக்கும். நன்றி.
இன்னும் நாடகம் வேண்டுமானால், இதே நாடக ஆசிரியர்கள் வேண்டுமானால், சேலம் மாவட்டம் காடையாம்பட்டி ஒன்றியம் கொங்குப்பட்டி போஸ்ட் நல்லூர் மாதேஷ் நாடக சபா அணிகளால் உங்களுக்கு குறைந்த கட்டணத்தில் நிறைந்த காட்சிகள் எங்களால் முடிந்தவரை செய்து கொடுப்போம். Village Film Factory மூலமாக எங்களை அறிமுகப்படுத்திய நண்பர்களுக்கும் நாடக கலைக்குழு சார்பாக மனமார்ந்த நன்றி.